ஃப்ரெண்ட்ஸ், வளைகுடா நாடுகளில் சில தினங்களாகவே மழைகள் வந்து பொழிந்து வருகின்றது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில நாட்களில் கூட வந்து மழைகள் வந்து பொழிய வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. தொடர்ந்து மழைகள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால பல்வேறு முக்கியமான அறிவிப்பெல்லாம் வந்து வெளியிட்டு கொண்டே இருக்கிறாங்க. வளைகுடா நாடுகள் வந்து ஒரு பாலைவன நாடு தானே, அதில் எப்படி வந்து மழைகள்லாம் அங்கெல்லாம் வந்து பொழியும் அப்படின்னு சிலர் வந்து நீங்கள் கேட்கலாம். ஆனால் வந்து இப்போ நிறைய மழைப்பொழிவுகள் வந்து இருக்கின்றன. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழப்புகள் கூட வந்து ஏற்பட்டுள்ளது, சேதங்கள்லாம் வந்து இருக்கிறது. அதே மாதிரி பல விமானங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டு சில முக்கியமான அறிவிப்புகள்லாம் வந்து அறிவித்திருக்கின்றன. சில இடங்களில் கூட இயல்பு நிலைக்கு வந்து வருகிறது. முக்கியமாக அதாவது வளைகுடா நாடுகளில் உள்ள இந்திய தூதரகம் தரப்புலேருந்தே சில முக்கியமான அறிவுரை வந்து வழங்கியிருக்கிறாங்க. இவ்வளோ மழைப்பொழிவுக்கு வந்து காரணம் வந்து கிளவுட் சீடிங் மெத்தடா அப்படின்ற மாதிரிலாம், அதாவது செயற்கை மழைப்பொழிவு வந்து காரணமாக அப்படின்னு கூட சந்தேகிக்கப்படுகிறது. ஆனால் சிலர் வந்து பார்த்திங்கன்னா இது செயற்கை மழைப்பொழிவுலாம் வந்து கிடையாது, இயல்பாக வந்து பொழியக்கூடிய மழை தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக ஐக்கிய அரபு அமீரகம், ஓமனில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மழைப்பொழிவு வந்து இருக்குது. துபாயில் பெய்து வரும் கனமழை காரணமாக அந்த நாட்டில் வந்து பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் இந்தியாவிலிருந்து துபாய்க்கு பயணம் செய்ய உள்ள பயணிகளுக்கு அந்நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் புதிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி அதாவது அத்தியாவசியம், அதாவது தேவையே இல்லாத காரணங்களுக்காக துபாய்க்கு பயணம் செய்ய வேண்டாம் எனவும் அறிவுரை வந்து கூறப்பட்டுள்ளனர். இது குறித்து வந்து பார்த்திங்கன்னா அதாவது தூதரகம் தரப்புல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டிசம்பர் மாதங்களில் கூட சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா கடும் மழை ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது போல் dubai நாட்டிலையும் சுமார் 1.5 ஆண்டுகளுக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் வந்து கொட்டி தீர்த்ததால் அந்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. பல இடங்களில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. இதனால் பல்வேறு விதமான பாதிப்புகளுக்கு வந்து அந்நாடுகள் வந்து உள்ளாகியிருக்கிறது. இந்நிலையில் தினந்தோறும் இந்தியாவிலிருந்து துபாய்க்கு ஏராளமான பயணிகள் பயணம் செய்து வருகிறார்கள். இந்த பயணிகளுக்கு அபுதாபியில் உள்ள இந்திய தூதரகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி இந்தியாவிலிருந்து அத்தியாவசியம் இல்லாத தேவைகளுக்காக dubai நாட்டிற்கு பயணம் செய்பவர்கள் தங்களுடைய பயணத்தை வந்து மாற்றி அமைக்கும்படி அவங்க வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். dubai விமான நிலையத்தில் வெள்ளநீர் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதியில் விமானத்தை தரையிறக்குவது டேக் ஆஃப் செய்வதும் பெரும் சவாலான காரியமாக இருக்கிறது. மேலும் அடுத்த சில நாட்களுக்கு மழையை வந்து எதிர்பார்ப்பதால் அந்நாட்டில் விமான சேவை முழுவீச்சில் நடைபெறாது என அந்நாட்டு விமானத்துறை அமைச்சகமே வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால் அதாவது ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான விமானங்களை மட்டுமே கையாள அந்நாட்டு அரசு முடிவு செய்திருக்கிறாங்க. அதுவும் வானிலை சூழ்நிலைகளை பொறுத்து தான் இறுதிக்கட்ட மாற்றங்களை செய்வதற்கும் ஏற்பாடுகளை வந்து செய்து அதற்கான பணிகளை வந்து செய்திருக்கிறாங்க. இந்நிலையில் இந்தியாவிலிருந்து வழக்கமாக dubai செல்லும் விமானங்களுடைய எண்ணிக்கை வந்து தற்பொழுது வந்து குறைக்கப்பட்டுள்ளன. துபாயில் உள்ள இந்திய தூதரகம் தரப்பிலிருந்தும் துபாய்க்கு பயணிக்கும் இந்தியர்கள் தங்கள் விமானம் சரியான நேரத்திற்கு கிளம்புகிறதா என்பதை இறுதியாக விமான நிறுவனங்கள் உறுதி செய்த பின்பு தங்கள் பயணத்தை துவங்கும்படி கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இல்லை என்றால் தேவையில்லாமல் விமான நிலையத்துக்கு வந்து மீண்டும் திரும்ப செல்ல வேண்டிய தேவையெல்லாம் வந்து இருக்கும். அந்த மாதிரி நிறைய பயணிகள் வந்து சிரமத்தை வந்து எதிர்கொண்டிருக்கிறாங்க. அப்படியே அவர்கள் துபாய்க்கு செல்லும் விமானத்தில் டிக்கெட் கிடைத்து துபாய்க்கு பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தால் அத்தியாவசிய தேவை இருந்தால் மட்டுமே துபாய்க்கு வந்து வரவும் எனவும், அத்தியாவசிய தேவை இல்லை என்றால் அடுத்த சில வாரங்கள் கழித்து பயணத்தை மாற்றி திட்டமிட்டுக் கொள்ளவும் எனவும் அறிவுரை கூறப்பட்டுள்ளனர். இதனால் துபாய்க்கு வந்த பின்பு அவர்கள் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய தேவை இருக்காது எனவும் தெரிவித்துள்ளனர். துபாயில் நின்று வேறு நாடுகளுக்கு செல்ல உள்ள விமானங்கள் எல்லாம் ரூட்டு மாற்றி விடப்பட்டுள்ளன. அந்த விமானங்கள் துபாய்க்கு செல்லாமல் வேறு நாட்டிற்கு சென்று அங்கிருந்து மீண்டும் தங்க செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளன. அதனால் அந்த விமானங்களில் dubai செல்ல டிக்கெட் எடுத்தவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படியாக விமான டிக்கெட்டை முன்பே பதிவு செய்தவர்களுக்கு மாற்று தேதியில் அந்த டிக்கெட்டை மாற்றிக்கொள்ளும் வாய்ப்பும் வழங்கப்படுகிறது. ஒருவேளை விமானம் ரத்தானதால் அந்த டிக்கெட்டையும் ரத்து செய்து அவர்கள் செலுத்திய பணத்தை திரும்பி அவர்களுக்கே செலுத்தும் ஆப்ஷனையும் விமான நிறுவனங்கள் வந்து வழங்கி வருகின்றன. dubai இல் தற்பொழுது வானிலை சூழ்நிலைகள் சரியில்லாத காரணத்தினால, அதாவது இந்திய நாட்டில் உள்ள மக்கள் கடும் மழையால் அவதிப்பட்டு வருகிறார்கள். இதனால் இந்தியாவிலிருந்து dubai செல்ல திட்டமிட்டிருக்கும் மக்கள் dubai செல்லாமல் தங்கள் பயணத்தை மாற்றி திட்டமிட்டுக் கொள்வதுதான் நல்லது.